பாதிரியாரோ பைபிளின் கட்டளையை பின்பற்றி ஒரு தடுப்புக்கு பின் சென்று கதவை மூடிக்கொள்கிறார். மனதை அமைதியாக்கி, மனதை ஒருமுகப்படுத்தி, உடலை தளர்த்தி கொண்டு தன்னுள் இருக்கும் அளவற்ற ஆற்றலை குறித்து சிந்திக்கிறார். அவர் தன் மனக்கதவுகளை எல்லா வெளிப்புற தோற்றங்களுக்கும் கவனச்சிதறல்களுக்கும் மூடி விடுகிறார். பின்பு மெதுவாகவும் விழிப்புடனும் தன் ஆசையையோ அல்லது வேண்டுதலையோ தனது ஆழ் மனதை நோக்கி திருப்புகிறார். தனது தேவைக்கு தகுந்தவாறு மனதின் ஆற்றல் தனக்கு விடையளிக்கும் என்பதை உணர்ந்து செயலாற்றுகிறார். தெரிந்து கொள்ள மிக அற்புதமான விஷயம் இது. முடிவில் நீங்கள் விரும்புவதை கற்பனை செய்து அதன் நிஜத்தன்மையை உணருங்கள். அளவற்ற வாழ்க்கை கோட்பாடு உங்கள் உணர்வு தேர்வுக்கும் உங்கள் உணர்வுபூர்வமான வேண்டுதல்களும் பதில் விடையளிக்கும். உங்களுக்கு கிடைத்துவிட்டதாக நம்புவது உங்களுக்கு கிடைக்கும் என்பதன் அர்த்தம். இதைதான் நவீன மனவிஞ்ஞானி பிரார்த்தனை சிகிச்சையில் பயிற்சி செய்கிறார். அடுத்து குணமாக்குதலின் ஒரே செயல்முறை. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த புக்கு வாங்கணும்.